SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 25/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை அஷ்டமி திதி மதியம் 12:11 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் இரவு 10:21 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து புனர்பூசம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வரியான் அப்படிங்கிற ஒரு நாமயோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மத்தியாஷ்டமி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. அதாவது இந்த மகாலய பட்சத்தினுடைய மத்தியிலே வரக்கூடிய இடையிலே வரக்கூடிய ஒரு அஷ்டமி நாளாக இந்த நாள் அமைந்திருப்பதால் இந்த நாளானது மத்தியாஷ்டமி நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளிலும் அவசியம் முன்னோர் வழிபாட்டினை மறக்காமல் மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 5:59, சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 12:52, சந்திர உதயம் என்பது இரவு 12:33 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:25 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையிலும், யமகண்டம் என்பது காலை 7:31 முதல் 9 மணி வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:30 முதல் மதியம் 12 மணி வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் பகல் 12:24 வரை இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு பார்க்கறத விட நம்ம ஜோதிட தகவலும் பார்க்கலாம். ஷண்மதி சேகர் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பதட்டம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த பதற்றத்திற்கு எந்த கிரகம் காரணமாக இருக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இது போக அவங்க கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் விவரமாகவே எழுதியிருக்கா. இன்றைய சூழலிலே எல்லோருமே ஒரு பதற்றமான சூழலிலே தானே இருக்கிறோம். எல்லாருமே பார்த்தோம்னா அவசர அவசரமா ஓடுறோம், அவசர அவசரமா வரோம். அதிலும் பார்த்தோம்னா ஒரு பயம், ஒரு பதட்டம்ங்கிறது இருந்துகிட்டே இருக்கு.
அதாவது ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சா கூட அந்த குழந்தை நல்லபடியா ஸ்கூலுக்கு போச்சான்னு ஒரு பதட்டம் இருக்கு. காலேஜில் படிக்கிற குழந்தையா இருந்தா கூட அந்த குழந்தை வந்து வாழ்த்தனம்லாம் எதுவும் பண்ணாம நல்ல பேரோட இருப்பானா, அரியர் எதுவும் இல்லாம இருப்பானான்னு சொல்லிட்டு அப்பப்ப அவனுக்கு ஒரு போனை போட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கா. ஒரு பதட்டமான சூழலிலேயே இருக்கிறார்களே. இது போக ஒரு பேருந்துல போய் ஒரு சீட்டு பிடிக்கணும்னு சொன்னா கூட, ஒரு பஸ் ஏறணும்னு சொன்னா கூட இந்த பஸ்ஸுல போய் முண்டி அடிச்சுட்டு ஓடுறா, அப்படியே பதட்டமா பரபர பரபரன்னு ஓடுறா. ட்ரெயினுக்கு புக்கிங் பண்றதுக்கும் இப்படி ஓடுறாளே. எல்லாவற்றிலுமே ஒரு பதற்றம் என்பது இருக்கிறது. இதற்கு கிரகநிலைதான் காரணமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சர்வ நிச்சயமாக இதற்கு காரணம் கிரகநிலைதான், அதுல சந்தேகமே இல்லை. நம்ம எல்லாருமே என்ன ஆயிட்டோம்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்முடைய மனதிலே நமக்கு எல்லாமே கிடைக்க வேண்டும், நாம் நினைப்பது போல்தான் அனைத்துமே நடக்க வேண்டும்னு நினைக்கிறோம். நம்ம திட்டமிட்டபடிதான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். அதுவாக எது நடக்கிறதோ அதற்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு நாம் யாருமே தயாராக இல்லை. நீங்கள் சொன்னது போல, இந்த நேயர் சொன்னது போல அவர் நல்ல உதாரணம் எல்லாம் கொடுத்திருந்தார். ஒரு பஸ் வர்றதுன்னு சொன்னா இருக்கிறதே ஒரு 20 பேர் தான் இருப்பாங்க. ஆனா அந்த பஸ்ல ஒரு 50 பேர் சீட்டு கொள்ளுங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் ஓடி போய் சீட்டு பிடிப்பாங்க தெரியுமா? பரபர பரபரன்னு ஓடுவா, அந்த ஜன்னல் வழியா அதை எடுத்து போடுறது, ஏன்னா எனக்கு ஜன்னலோர சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன் எந்த சீட்டா இருந்தா என்ன, எது கிடைத்தால் என்ன, போய் உக்காந்துக்கலாங்கிற அந்த ஒரு எண்ணம் இல்லை. எனக்கு இப்படித்தான் வேண்டும் என்று சொல்லி இவர்கள் வேக வேகமாக ஓடுகிறார்கள், முண்டி அடித்து கொண்டு அந்த பஸ்ல போய் ஏறுறா. அதே மாதிரிதான் ட்ரெயின்ல கூட பார்த்தோம்னா ட்ரெயின் வரும்பொழுதே இப்படி அவசர அவசரமாக ஓட வேண்டியது. எப்பொழுதுமே அடிப்படையான ஒரு விஷயம், ஒரு திரைப்படத்திலே அந்த உச்ச நடிகர் சூப்பர் ஸ்டார்னு சொல்றோம் இல்லையா, அவர் சொல்ற மாதிரி தான், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது எப்பயுமே கிடைக்காது அல்லவா? இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக முயற்சி செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லவே இல்லை. முயற்சியை செய்ய வேண்டியதுதான். நம்மாலான முயற்சியை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா, அந்த முயற்சிக்கும் பொழுது அதற்கான வெற்றியும் கிடைத்து விட வேண்டும். இப்படித்தான் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் பொழுதுதான் அந்த பதற்றம் என்பது உண்டாகிறது. எது நமக்கு கிடைக்கிறதோ அதனை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் என்பது வந்து சேர்வதே இல்லை. அந்த நேயர் கேட்டது போல இதற்கு எந்த கிரகம் காரணம்னு சொன்னா, அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி பிளேஸ் பண்ணிக்கணும்னு சொல்றா இல்லையா, அதற்கு காரணம் என்கின்ற கிரகம் புதன் என்கின்ற கிரகம்தான். இந்த புதன் என்பவர் தான் நம்ம வந்து அந்த புத்தி சாதுரியத்தோடு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்றா இல்லையா, எது நமக்கு கிடைக்கிறதோ அதனை உபயோகப்படுத்திக் கொள்கின்ற அந்த திறனை தரக்கூடியவர். இது வந்து இந்த பேருந்துல சீட் பிடிக்கிறது மட்டும் இல்லை, இந்த கல்யாண விஷயத்துல கூட அப்படிதான் ஆயிடுச்சு. கல்யாணங்கிறது மாப்பிள்ளை இப்படித்தான் இருக்கணும், அல்லது பெண் இப்படித்தான் இருக்கணும், பையன் வந்து கனடால ஒர்க் பண்றான், பொண்ணும் கனடாலே இருந்தா நல்லா இருக்கும், பையன் கலிபோர்னியால இருக்கான், பொண்ணும் கலிபோர்னியாலே இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கும் பொழுது அந்த விஷயமானது நடக்காமலேயே போகிறது. அது நடக்காமல் தள்ளி போக போக இவர்கள் பதற்றத்திற்கு உள்ளாகிறார்கள். ஆக எப்படி கிடைச்சா என்ன, எந்த ஊர்ல வேலை செஞ்சா என்ன, அதற்கு தகுந்தால் போல் நம்மை பிளேஸ் பண்ணிக்கணும், அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் வரமாட்டேங்கிறது அப்படிங்கிறது தான். அது வரணும்னு சொன்னா அதற்கு அந்த புதன் என்கின்ற கிரகத்தினுடைய அந்த அனுகிரகமானது தேவை. புதனுடைய அந்த அனுகிரகம் எப்படி வரும்னு சொன்னா துளசி வழிபாட்டின் மூலமாக நிச்சயமாக வந்து சேர்ந்துவிடும். அந்த துளசி அப்படிங்கிற அந்த செடியின் மேல், அந்த ஒரு மூலிகை செடின்னு கூட நம்ம வச்சுக்கலாம், அதன் மேல் தன்னுடைய ஆதிக்கத்தை முழுமையாக செலுத்தக்கூடிய கிரகமானது புதன். அந்த துளசி இலை, அதனால்தான் பார்த்தோம்னா புதனுடைய அதிதேவதையாக நாராயணனை சொல்வார்கள், புதனுடைய பிரதி தேவதையாக பார்த்தால் மகாவிஷ்ணுவுடைய அம்சத்தையே சொல்வார்கள். அங்க போய் பார்த்தோம்னா அந்த பெருமா கோயில்ல நமக்கு துளசி பிரசாதத்தை ஏன் கொடுக்குறான்னு சொன்னா, அந்த பிரசாதமாக அந்த துளசி அந்த திருத்துழாவை ரெண்டு இலையை நம்ம கிள்ளி அப்படி உள்ள போடும் பொழுது நமக்கு அந்த மனப்பக்குவமானது வந்து சேர்ந்து விடுகிறது. இறைவனுடைய அருளாலே நாம் பதற்றத்தை குறைத்து கொள்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த பதட்டப்படுவங்களை பார்த்தோம்னா கையெல்லாம் எப்படி ஆடும் தெரியுமா? ஒரு கோபம் வரும் பொழுது அப்படியே கை வந்து தர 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 தரன்னு ஆடும். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த நரம்பு மண்டலமானது பலவீனப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதற்றத்தின் காரணமாக என்ன ஆறுது? நரம்பு மண்டலமானது பலவீனப்படுகிறது. அந்த நரம்பு மண்டலத்தின் மீது தன்னுடைய முழுமையான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் புதன் என்கின்ற கிரகம்தான். ஆக இந்த புதன்கிழமை நாள், இந்த நாள் முதலாவது நாம் தினசரி அந்த துளசி வழிபாட்டினை மேற்கொள்வோம். இந்த துளசி செடிங்கிற தனியா பூஜைக்குன்னு ஒன்று வச்சிருப்போம். இது போக தனியாக தொட்டியிலே ஒரு துளசி செடியை வளர்க்க வேண்டியது. அதிலிருந்து தினந்தோறும் காலையில எழுந்த உடனே ஒரே ஒரு இலையை பறிச்சுட்டு நாராயணான்னு சொல்லிட்டு அந்த திருத்துழாவை உள்ள போட்டு அப்படியே மென்று சாப்பிட வேண்டியது. பதற்றம் என்பது தணிந்து எது கிடைக்கிறதோ இது இறைவனினுடைய அருளாலே எனக்கு கிடைத்திருக்கிறது, நிச்சயமாக நான் நல்லபடியாகத்தான் வாழ்வேன் என்ற அந்த மனப்பக்குவத்திற்குள் வந்துவிட்டால் எல்லோருமே ஆரோக்கியத்துடன் தான் வாழ்வோம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.